என்ன சரிங்க நைஸாக என்ன இது பண்ணி எடுக்க நீ வலது பக்கம் வட்டி இதெல்லாம் போகும். இதுக்குள்ள என்னென்ன ஊர்கள் இருக்குன்ட்டு நம்ம பார்த்து அப்டேட் பண்ணுறேன். நல்ல மீனெல்லாம் கிடக்கு. எவ்வளோ இல்லை சரி என்ன ஊர் கேமரா உனக்கு பெரும்பாலும் யாரும் வரல. கரும்பு தோட்டத்தை பார்த்துனியா ப்ரோ?
ரெண்டு கரும்பு முறிச்சிருக்கிறேன்.
சரி வாங்க போஸ்ட் கரும்பு தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வரோம்
கரும்பு களை எடுக்கிற ஐடியா பண்ணி தான்
ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
மாமா. நான் களை எடுக்கிறேன் மாமா.
இங்கே
களை எடுக்க அந்த பார்த்து போறாரா?
ஒண்டை முறுக்கி போய் ஒரு துண்டு கரும்போட வந்து வீடியோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் பேசி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா இறக்காமத்தில் இருக்கோம். இறக்காமத்துலேருந்து நாங்கள் அப்படியே ஊரெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு இந்த இருக்கிற கரும்பு இருக்குது தானே, களை எடுத்தாக்க நான் களை எடுக்கலையா இதெல்லாம் சொல்லியாச்சு நேரத்தோட எடுத்தவன் இவன்.
களவத்தை கரும்பு வியாபாரம்.
அதை கேட்டு தான் நாங்கள் ஆஞ்ச மாமாட்ட. மாமா ஆய சொன்னார், நாங்கள் போய் ஆஞ்சிட்டோம். ஆனால் மாமா நாங்கள் வீடியோ எடுக்கல, ஒரு மாமா பட்டுறாருண்டு
ஆனால் மாமாடாலும் அவனு தெரியாது.
ஆறு இல்லை சின்ன துண்டு கரும்பு தான் இருந்துச்சு, பெருசெல்லாம் எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
இதான் சின்ன துண்டு கரும்பு.
சேனல் போச்சு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இறக்காமத்தில் நிற்கும். நம்ம இறக்காமத்தில் நிற்கும். இந்த ஊருக்கு வரணும்னு எவ்வளோ தூரம் வந்து சுற்றி வந்திருக்கோம் பார்த்தீங்களா. வாங்க இறக்காமத்தோட ரவுண்ட் அடிப்போம் போட்டு எப்படி இருக்குன்னு சுற்றி பார்ப்போம். இங்கெல்லாம் ரோட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நல்லா போட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்கெங்கே ப்ரோ போகுது? அங்கே போதில்ல, இங்கே ஃபுல்லாக வியாபம்.
பஜார் அது.
இறக்காமத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டிய ஒரு ஊர் தான் போல. அது எங்கே போய் சேருதுன்னு தெரியல. இதெல்லாம் விட்டுருக்கோம் நம்ம முறைப்படி அதெல்லாம் போகணும். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் வீடியோ எடுக்க போனோம்னா அந்த வீடியோ இருக்குது தானே, அது கிளியர் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் நீங்கள் இதை சுற்றி பாருங்கள். அடுத்த முறை வேணால் நம்ம அடுத்ததை சுற்றுவோம்.
நம்ம அவரத வீடியோ ஸ்டார்ட் பண்ண தான் இறக்காமனு சொல்லி எடுத்தேனே, அது பக்கத்தில் வந்து சாப்பாடு கடை போகிற இதெல்லாம் இருக்குது. நான் அதை பெருசாக ப்ரொமோட் செய்ய விரும்பலை. நம்ம தெரியாத இடங்களை சுற்றி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. நம்ம ஏற்கனவே அதுக்குள்ளெல்லாம் போய் திருத்திட்டோம். இப்போ இங்கெல்லாம் பக்கம் நான் வரலை, அதால் இங்கெல்லாம் பக்கம் ஃபஸ்ட்டு சுற்றுவோம். ஊருகளை ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி பார்ப்போம். இங்கெல்லாம் பக்கம் வந்தால் ஃபுல்லாக மலைகளாக தான் இருக்கும் போல், மலையாக தான் இருக்குது அந்த ஃபுல்லாக பார்க்குறலாம். நம்ம போகிற வழியிலேயே ஒரு ஸ்கூல் இருக்குது, அதாவது பாடசாலை. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளிவாசல், அமீர் அலிபுரம் மகாவித்தியாலயமா. இது வந்து பள்ளிவாசல். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ், இறக்காமத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ். ஆ எந்த ரோட்டு இது எங்கே போய் ஏறுது இது இப்போ?
ரொம்ப இருக்கு.
அப்புறம் 4 சந்தி வந்திருக்கு. இது 4 சந்தி, 4 சந்தி.
நாலாம் சந்தி.
போசா இது என்ன ஊர்? இது இது என்ன இடம்? இது அங்க அளவுக்கு என்ன ஊர் கிடக்கு? ஆ மரபதா என்ன? மரபட்டா மரபத்தாஞ்சேனி என்ன ஊர்? கேமரா உனக்கு பெரும்பாலும் யாரும் வரல. கரும்பு தோட்டத்தை பார்த்துனியா ப்ரோ?
ரெண்டு கரும்பு முறிச்சிருக்குதான்.
சரி வாங்க போஸ்ட் கரும்பு தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வரோம்.
கரும்பு பழம் எடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணித்தான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டம் எடுத்துக்கோங்க, தேவையானதெல்லாம் எடுத்துக்கோங்க.
அது இல்லை கரும்பு பார்த்தா
இங்கே தேவையான எல்லாம் கரும்பு வெட்டி எடுத்து போங்க. வளவுக்காரன் வந்து கேட்டால், வளவுக்காரன் வந்தா என்ன கேட்கக்கூடாது பிரச்சனையா?
தோட்டக்காரன் முடிச்சா அங்கே பொறுப்பு.
தம்பி கரும்பு தோட்டத்தில் நீங்கள் ஏன்டா சொன்னீங்க கேட்கக்கூடாது. வரவு ஒரு பேஜுக்குன்னா வெட்டி எடுத்து போகிறானா? நீங்கள் இங்கே இருந்த ஒரு இடத்துல இருந்து காட்டுறேன் பாருங்க. ஆ என்ன கண்டிப்பாக தான் காட்டலாம். காட்டுறா ப்ரோ, மேலே ஏறி இருந்து காட்டுறா ப்ரோ உனக்காக. ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கரும்பு தோட்டம் தான் ஃபுல்லாக. அவரை காட்டுறேன் செல்லத்தை, கையை எப்படி காட்டி போகிற காட்டினியா?
என்ன இப்படி இப்படி இருந்தீங்க? உங்களை வழியை ட்ரோனில் எடுக்கிற மாதிரி நான் எடுக்க சொன்னேன்னா. இந்த கரும்பு தோட்ட வீடியோ எடுத்தது நான் இல்லை ப்ரோவா, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அவரை நான் சொன்னேன் ட்ரோனில் மாதிரி எடுங்கண்டு. அவர் ஏதோ பாஞ்சிலேருந்து பயத்தில் இறங்கி வராரு. நான் வளர்த்தாட்டி கொண்டு என்ன மாதிரி கரும்பு போடுவோமா?
கலோட நடத்திக்காங்க நினைக்கிறேன். கரும்பெல்லாம் உடச்சு எடுத்தாங்க கிடக்கு.
ஒன்றை உடச்சிட்டு கொண்டு போவோமா? உடச்சி டேஸ்ட் பார்ப்போமா? இல்லாட்டி
இல்லைடா, இங்கே வேறு முடிஞ்சிட்டாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை. கரும்பு இல்லை காஞ்சி.
ஷே ஷே,
நம்ம முறிக்கிற கால கரும்பு பழ கரும்பு தாண்டா
ஒரு கரும்பு பதிலாக பலாயிரம் கரும்பு காசு கட்டணும். யானைக்கலையில் வராடா இதில் கரும்பு தின்றதுக்கு.
வரும் வராமையா? அதுல இல்லாமையா? அதுவும் இல்லாம கரும்பா
அது ஒன்று. இந்த Irakkamam ஓட்ட எடு ப்ரோ அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், Irakkamam நம்ம அதுக்குள்ள தான் வந்து நம்ம அதை எடுக்க தேவையில்ல. இப்போ கரும்பு தோட்டம் கிடக்குதான், ஒரு கரும்பை போடுவோம் தான் பார்க்கணும். பட் சரி, இதுக்கு முறிச்சு எடுக்கலான்னா கேள்வி கணக்கு இல்லை, சும்மா போட்டுச்சுக்கானு போல.
என்ன அவன் முறிச்சான்டா மிதிப்பான். முறிச்சு எவ்வளோ
பாப்போம், இந்த கரும்பு தோட்டத்தை பார்த்து போடுறது தண்டி வாரு எவ்வளோ தூரம் போகுது, அதை அறிகுறியில் பார்ப்போம். எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கா
உங்களுக்கு வருமானம்
எல்லாத்தையும் பார்ப்போம். வருமானம் வர்ற இல்லையோ, சின்ன துண்டை போடலாமா? நம்ம போட இல்லாதா? வளர்க்குள்ள ஒரு ஆள் நிற்காரு. அண்ணா என்ன மாதிரி கரும்பு ஒன்றை போடுவோம் கேட்போமா? அவர் அவர் உட்காரு. அவர் இல்லடா, இந்த முறிச்சி சாப்பிட்டு போயிருக்காங்கடா, சப்பி திண்டி போட்டு போயிருக்காங்கடா. இங்கே ஃபுல்லாக இதெல்லாம் கரும்பு தோட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எது மட்டும் போகுது சிங்கிளாக கல்றியாடா இது?
இல்லை.
இங்கே
அந்த கரும்பு தோட்டத்தை கொடுங்கடா வைக்க.
பைக்கு கொடுத்துட்டு கரும்பு தோட்டத்தை வாங்கிட்டு போமா.
கரும்பு தோட்டம் மொத்தம் வழி தரையில வாங்கி தரவே.
ஓ, கொடுத்து போட்டு நம்ம தோட்டம் செய்வோம். இங்கே எவ்வளோ பெரிய கரும்பு தோட்டம் ஃபுல்லாக அடக்கு. இந்த வாழ்நாள் முதல் தடவை எவ்வளோ பெரிய கரும்பு தோட்டத்தை பார்க்கண்டா நீ?
நான் எங்க இதுக்கு எங்கே போகலாம்? நான் கண்டிக்கண்டா. எங்க கண்டா?
நான் காணல, இன்றைக்கு தான் காண்றேன்.
இதுக்கு எங்கன்னுமா சதராமந்து வராக்குல.
ம், இவ்வளோ பெரிய கரும்பு தோட்டம் இருக்கா?
ஓ
இங்கே பார், இன்றைக்கு தான் பார்க்க நான் ஃபுல்லாக. My God, இவங்கெல்லாம் இப்போ கோடியில் பொருளுவாங்களேடா.
தெருக்கோடலாம் வாங்க.
என்ன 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 எதுல என்னதை சொன்னீங்க?
அவங்க கஷ்டப்படுறது அவனுக்கு தாண்டா தெரியும்.
தெருக்கோடி இல்லையா? இந்த கரும்பு தான் சீனி ஃபேக்ட்ரி போகுது. ஒருத்தர் சீனி ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கு தெரியுமா?
அங்க இது அமரல் இருக்கு.
ஆ, அது போகுது. அதை பார்த்து தெருக்கோடியில் திருந்தானே. அவரை பார்த்து நான் பிச்சைக்கார மாதிரி இருக்க தோட்டத்தை கரும்பு சீனி பைத்தியாருனாடா அவனுக்கு. பார்த்தீங்களா நண்பர்களே, எப்படி இழிவுபடுத்துறான் அவர் தோட்டம் செய்கிறவரை பற்றி இவரு.
நீங்க சும்மா கோடில் வளர்றாரு, இதுல வளர்றாரு.
டேய், ஒரு கணக்கு தேவையில்ல.
அவரோட கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். வித்தர கரும்பு வேண்டாண்டே.
ஒன்றை உடச்சி சாப்பிட்டு பார்ப்போமா?
இந்த கரும்புண்டைக்கு வேண்டாம் அவனுக்கு வித்தர அவனுக்கு.
ஒன்றை உடச்சிட்டு வா போய் பார்ப்போம்.
இதுக்கு நான் பொறுப்புல வேண்டாம் முறிக்கல, அதான் முறிக்க பொறுப்பு யூடியூப்பை புறப்படுப்பாரு.
ஒன்றை நான் முறிக்க சொல்லலையே.
அட நாரப்பயலே, இப்பயே இப்படி பச்சை வந்தியோட மோசமா பக்கண்டு மாறினேன்டா. ஒருத்தர் தப்பி தவறி வளவ பாரமா.
எங்கே என்னத்துக்கு இப்போ கரும்பு தோட்டத்துக்கு நிப்பாட்டிச்சிங்க?
ஆ
என்னத்துக்கு கரும்பு தோட்டத்துக்கு நிப்பாட்டினீங்க இப்போ?
கரும்பு முடிக்கிறதுக்கு
ஆ
மாமா நாங்கள் களை எடுக்கலாம் மாமா.
இங்கே
களை எடுக்க அந்த பார்த்து போறாரா?
ஒண்டை முறுக்கி போய் ஒரு துண்டு கரும்போட வந்து வீடியோ.
எடா உன் கரும்பு தோட்டத்தை கரும்பு களை எடுக்க போய் பையெல்லாம் சொன்னடா. பை மட்டும் ஃபுல்லாக சொன்னடா.
சே
அந்த மற்ற இந்த என்ன நாயுரி
நம்ம இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஐயா மாமாட்ட கேட்டோம், ஆஞ்சு ஒன்று எடுக்க சொன்னார். அதான் ஒன்று அடைச்சி உடச்சிடும்.
என்ன அவட்ட கேட்டதை மட்டும் வீடியோ எடுக்கல.
ஓ அதை மட்டும் அவர் வீடியோ எடுக்க வேணாம் சொல்லிட்டாரு. அது இப்படி எடுக்கக்கூடாதான் என்ன?
டேய் நாயுரிடா ஃபுல்லாக
சரி விட முடிச்சுட்டு போவோம் நம்ம.
இல்லைடா முடிச்சுட்டு போ.
என்னது
நம்ம கரும்பை கலடுது அந்த கரும்பு தோட்டத்துக்கு இருந்து பக்கத்துல போய் சாப்பிட பார்க்காம பாரு. அங்க இருக்கான்.
எப்படா நம்ம களை எடுத்து என்னடா நீங்கள் காய்க்கிற கதை வாப்பா. இந்த பஸ்ஸு Ampara இதுக்கு வந்து இருக்கேன் டவுனால்.
ஏதோ ஒரு மெயினுக்கு வந்துட்டோண்டோ. ஓ
ஏ
கடல.
ஏலேலோ அந்த கரும்பு தோட்டத்தை வீடியோ எடுக்கணும் போனால் நான் வேறெல்லாம் எடுத்தாச்சு. திரும்பவும் நம்ம இறக்காமத்தில் வந்துட்டோம். இதுக்கால இந்த ரவுண்டை போட்டால் வெட்டும் இடது பக்கம் வெட்டி இதெல்லாம் போவோம். இதுக்கால என்னென்ன ஊர்கள் இருக்குன்ட்டு நம்ம பார்த்து அப்டேட் பண்ணுறேன். நல்ல மீனெல்லாம் கிடக்கு எவ்வளோ இல்லை. இங்காலேயும் கரும்பு தோட்டம் தான் போட்டுருக்காங்க ஃபுல்லாக. எல்லா கரும்புகளும் பார்த்தீங்கன்னா கரும்பு ஃபேக்ட்ரிக்கு போகுது அப்படியே. இந்த தோட்டம் நம்மளோட ஊர் பக்கம் தான் ஒன்றும் மிஞ்சாது, அவ்வளோத்தையும் ஆட்டையை போட்டிருப்பாங்க. பெருசாக இங்கே அந்த கரும்பை யாரும் பெருசாக விரும்பி சாப்பிட்றது இல்லை போல நினைக்கிறேன். பெருசாக ஒரு இது இல்லை. அது அதில் பாட்டுக்கு அப்படியே கிடக்கு, சும்மா திறந்த வழி மாதிரி கிடக்கு அப்படியே. நமக்கு முன்னைக்கே ஒரு போட் வருது. எத்தனை கிலோமீட்டரில் போகணும் எல்லாம் அப்டேட் இருக்கும் பார்ப்போம். Ampara 8 கிலோமீட்டர். அப்படியே நம்ம நேராக போனால் Ampara போகலாமாம். பார்ப்போம். இல்லை உடுப்பெல்லாம் கிடைக்கே. இப்போ இது என்ன ஊர்?
இதெல்லாம் போனால் Ampara க்கு 8 கிலோமீட்டர். நல்ல உடுப்பு கடை ரெண்டு ஒன்று இருக்குடா ப்ரோ. நமக்கு Ampara யில் போகிறது கொஞ்சம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா நம்ம அந்த மற்ற அடுத்த ரோடு இருக்குது தானே, சம்மாந்துறைக்குள்ள வர ரோட், அதால் நம்ம போகிறது லேஸ் நமக்கு பக்கம். அதை குறுக்கால போயிட்டு நம்ம அப்படியே மண்டூர்கிட்ட போய் ஏறும். அது அப்படியே சென்ட்ரல் கேம்ப். இப்போ திரும்பி நம்ம இறக்காமத்துக்கு போய் அப்படி காரதீவுக்கு போய் ஏறுறது வந்து நமக்கு வந்து தூரம் கூட. அதால் தான் நான் அந்த ரோட்டை தேர்வு செஞ்சுருக்கேன். இதெல்லாம் போக உண்டு. எங்கேயோ பிரியாணி மணக்குது ப்ரோ. கேருங்க எவ்வளோ பள்ளத்தாக்குது என்னது. இங்கெல்லாம் ஏற்ற மாதிரி இங்கே கடும் பள்ளம் மாதிரி இங்கேலையும் ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Ampara மாவட்டம்ன்றாலே கொஞ்சம் கூடுதலாக வெள்ளாமை வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே விதைச்சிருப்பாங்க. இவன் ஆட்டையை போட்ட கரும்பை பாதியை கொண்டு வரான் விடாமல்.
ஏ ஆட்டை போட்ட கரும்புடா சாப்பிடடா. என்ன
இந்த கடவுளே,
கரும்பு சாப்பிட பல்லுக்குலாம் நல்லதுடா.
அது இல்லை, அந்த கரும்புக்குரியவர் அந்த சூப்பர்வைசர் பார்த்துட்டு பேசாமல் இருக்காரு. சாப்பிடுங்களா தம்பின்ற மாதிரி பார்த்துட்டு நிற்காரு. பார்த்துட்டு
இப்படிதானடா. இந்த என்ன எப்படி சொல்ற வருது இல்லை சொல்றது.
சொல்ல, ஏதோ சொல்ல வர சொல்ல, தமிழ்ல சொல்லு.
இப்போ கொஞ்சம் சீனி கேட்கல, ஒரு எறும்பு வந்து ஒரு சீனி கட்டி எடுத்து போடான்னு செய்வானே திறந்து அதை விட்டு திருப்பி அதை மாதிரி தான்
அதுக்கே நீ எறும்பு, நீ எறும்பு, அது சீனியா?
இல்லை ரெண்டு பேரும்
என்ன என்ன சேர்த்த லிஸ்ட்ல? இந்த லிஸ்ட்டுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. காலவரத்தை நீ சூப்பர்வைசர் அவரு, அன்னைக்கு ரெண்டு பேரும் தாங்க சூப்பர். அவர் என்னண்டா நிறைய கரும்பு கீழே சும்மா சிந்தி சிந்தி விழுந்துட, அதில் ஒன்றுக்காக எல்லாம் மெனக்கிட மாட்டாங்க. ஒரு
அது கீழே உள்ள ப்ரோ இப்படித்தான் நம்மளை போல பேத்து போட்டுதான் கீழே ஓட்டுது பைக்கு.
தெரிஞ்சது இல்லைண்ணே. சரியா, நல்ல விஷயம் தானே இது. அந்த மாட்டுற புல்லாடா போகிற, இது மாட்டுக்கு கொடுக்குற புல்லா அது.
ஆ டேய் கிளம்புடாது.
இதுவும் கரும்புடா, இதுவும் கரும்புடா. நான் இளைய மாட்டுதாடா, அது என்ன கரும்பா தாடா வச்சுக்க வளைச்சு. டேய் அப்போ இதெல்லாம் சும்மாவே சனம் புடுங்குமேடா. அவர் திறந்து
உங்க அது கடைக்குள்ள கால் போகுது, வாய்க்கால் போகுது.
வாய்க்காலில் பெரிய கடலே கடந்தாலும் ஆயிரம் ஆயிங்க நம்ம ஜனம்.
ஏன்னா நம்ம சில பக்கம் இல்லானே அதெல்லாம் தான் தெரியுது.
ஆண்டவா ஆண்டவா வாங்க போட்டை பார்ப்போம். போட்டில் எத்தனை கிலோமீட்டர் போட்டுருக்காங்க பார்ப்போம். Ampara இன்னும் நமக்கு 6 கிலோமீட்டர் இருக்குது. கல்மடுவை 2 கிலோமீட்டர் தான். இங்கே நமக்கு 6 கிலோமீட்டர் போதும். Ampara வந்தால் தான் அதுக்கு ஒரு முடிவு வரும். இப்போ பஸ்காரனை பாருங்கண்ணே, இங்கே போலீஸ்காரை பார்த்தியா ப்ரோ? இங்கே எல்லாரும் காரில் திருறாங்க வாட்டி. ஓகே, இங்கேயும் கரும்பு தோட்டம்டா. கடற்கரை மண்ணெல்லாம் ஏற்றிட்டு போகிறாய்யா நம்மளோட ஆளடியா. ஆளை போடணும் ப்ரோ, சரிப்பட்டாது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஒரு ரைடு ஒன்று போவோம். சரிப்பட்டு வராது, ரைடு ஒன்று போனால் தான் சரி. உருட்டுறாங்க எல்லாரும் வச்சு. ரைடுனா கடை ஸ்பீட் நினைக்க தேவையில்ல, வெறும் 75 70க்கெல்லாம் போகிறோம் நம்ம. அதுக்காண்டி நீங்கள் ரேஸ் ஓடுறல பிறகு நாங்கள் ஓடுறோம் வந்து ரேஸுக்கு ஓடி நம்மளை இதுன்றாங்க. நாங்கள் 70க்குள்ளே தான் ஓடுறோம். இவிடத்து ஒரு பெட்டி ஒரு பாலம் ஒன்று வருது.
ஓ அந்த ஆறு
நம்ம அங்கே போகிறதுக்கு போனோம் ஞாபகம் இருக்கா? அந்த வியூ காட்டு ப்ரோ. வெள்ள டைமில் நல்லா தண்ணி அடித்து வந்திருக்கும் போலனே.
குளிக்க போறேன்.
இவ்வளோ தானே சின்ன படியெல்லாம் குளிச்சுட்டு இருந்தவனுகள்.
அங்கால பக்கம் குளிச்சோம், இஞ்சால பக்கம் இல்லை,
இதுலேயும் குளிச்சவனுங்கள்ரா.
இஞ்சால பக்கம் நான் குளிச்சோம்.
அங்கே இந்த இங்கே இருந்தா செண்டு பக்கம் குளிச்சுட்டு இருந்த கிளையில். வாடவா. அப்போ Ampara கிட்ட கிட்ட நெருங்கிட்டேன் நம்ம.
ஒரு ரெசார்ட் எல்லாம் மாட்டி வைப்போம்.
வாங்க நம்ம Ampara நெருங்க போகிறோம். ஹபீபி கம் டு Ampara. வாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அம்பாறைக்குள்ளே வந்துட்டோம். போட் தெரியுதா? 1 2 போட் வச்சுக்காங்க பார்த்தீங்களா? Ampara
என்ன செய்வாங்களாவா?
பேய் வீடு நடந்துக்கிட்டோ. என்ன சரிங்க, நைஸாக என்ன இது பண்ணி எடுக்க நீ?
இது பண்ணி
சரி காணும், நம்ம அடுத்த அடுத்த வீடியோ எடுக்கணும்.
கரும்புடா.
டைம்
கனநாளை போடுறா கரும்பு எடுத்துக்கணும்.
கரும்பு தான்டா, நான் டைம் இல்லைடா, வாடா போ. வெயில் வந்து வீடியோ எடுக்கலடா.
இது இந்த மற்ற ஹெல்மெட் தூக்கி போட்டு இல்லாமல்.
இது கரும்புன்னு இதை போட பார்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
சரிண்ணா, கலவரத்தை கணக்கு கலவரத்தை கரும்பு நிற்கிது.
ம்.